வணக்கம். சற்று முன் ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். பிரபல ரவுடி வரிச்சியூர் செல்வத்தை சுட்டு பிடிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன, அவர் வந்து இப்ப எதுவுமே தப்பு தண்டா எதுவுமே பண்றது இல்ல, ரவுடிசம் எதுவுமே பண்றது இல்ல, Varichiyur Selvam அவர்களை எதுக்கு சுட்டு பிடிக்க உத்தரவுன்னு சொல்லி காவல்துறையில அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு எனக்கு ஒரே ஷாக்கு. உடனே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னன்னா இந்த மாதிரி உங்களை வந்து சுட்டு பிடிக்க உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு, என்னென்ன ஆச்சு அப்படின்னா. அப்போ அவர் சொன்னாரு, இல்ல கூல் சுரேஷ், அது வந்து ஏதோ ஒரு தவறான நியூஸ், அது நான் அந்த மாதிரிலாம் எதுக்கு தான் இப்ப போறது இல்லையே, உனக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ரொம்ப மனசுக்கே ரொம்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் அவர் அண்ணன் தம்பி அவங்க பசங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நியூஸ் பாத்தீங்களா, என்ன இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு, எங்க அப்பா தான் இந்த மாதிரி பண்றது இல்லையே, எங்க மாமா தான் இப்போ அந்த மாதிரிலாம் பண்றது இல்லையே, அவர் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காரு, என்னென்ன இந்த மாதிரி எங்க குடும்பத்தையே சுத்தி சுத்தி இந்த மாதிரி எதனா ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டே இருக்கேனே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப, ஏன்னா அந்த Varichiyur Selvam அவர்கள் என் மீது ரொம்ப அலாதி பிரியம் கொண்டவர். அது நீங்க பல வீடியோ போட்டோஸ்ல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. நான் மதுரைக்கு போனாக்க அவரோட வீட்டுலதான் நான் தங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை இடுவாரு. நான் கொடுக்குற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை இடுவாரு. அது மட்டும் இல்ல, இப்போ சமீப காலமாக அவர் வந்து நம்ம நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் செய்த என்னென்ன நன்மைகள் செய்துட்டு இருந்தாரோ அதற்கு ஈக்குவலாக திரு Varichiyur Selvam அவர்கள் அதே மாதிரி பல உதவிகள் செய்துட்டு வர்றாரு. டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் என்னென்ன உதவிகள் செய்துட்டு வந்தாரோ அதே மாதிரி நம்ம Varichiyur Selvam அவர்கள் மக்களுக்கு உதவிகள் செய்துட்டு வராங்க. கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா அவர்கள் எப்படி மக்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து கல்வி கொடுக்கணுமோ அதே மாதிரி தன்னால் முடிந்த உதவியாக பல குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்திட்டு வராரு. அதே மாதிரி விஜயகாந்த் ஐயா அவர்கள் எப்படி தன்னை தேடி வரவங்க சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி Varichiyur Selvam அவர்கள் மக்களுக்கு பல உதவிகள் செய்து வராரு. அது மட்டும் இல்ல, பல குடும்பங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அவருடைய சொந்த செலவிலேயே திருமணம் செய்து வைக்கிறார் அப்படின்ற ஒரு செய்திலாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை நடிகராக இருந்தால், அரசியல்வாதியாக இருந்தால் நீங்க ஒரு கிளாஸ் மோர் கொடுத்தா, இல்ல வேற எதுனா ஒரு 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 மாஸ்கோ ஏதோ ஒரு ஒரு நலத்திட்டங்கள் ஏதோ ஒன்று பண்ணாக்க உடனே போட்டோவோ வீடியோவோ எடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. ஆனா Varichiyur Selvam அவர்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியலங்க. அவர் ஒரு அப்பாவியா இருக்காரு. நானே அதான் நினைக்கிறது, இந்த ஆள்லாம் எப்படிப்பா கொலையெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் வந்து இந்த ரஜினி சார் ஒரு பாட்டுல சொல்லுவார்ல, மீச வச்ச குழந்தை எப்பா அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு குழந்தை உள்ளமா இருக்கிறாரு. அவரா வந்து தப்பு தண்டாலாம் செஞ்சிருப்பாரா, இல்ல வேற யாருன்னா செஞ்சு இவர் மேல பழிய போட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பால் குணம் உள்ள அந்த ஒரு மனிதனை இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு ஃபேக் நியூஸ் எல்லாம் போட்டு அவரோட குடும்பத்தையும் சரி, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து அவர் சில நிகழ்ச்சிகள் கல்யாணத்துக்கெல்லாம் போக வேண்டிய நிகழ்ச்சிகள்லாம் கூட இருந்துச்சு. என்கிட்ட போன்ல சொன்னாரு, இல்ல கூல் சுரேஷே, நான் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வேற போனோம், இந்த மாதிரி நியூஸ் போட்டவனா எனக்கே மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயி போச்சு, அந்த திருமணத்தை நான் தான் நடத்தி வைக்கிறேன், ஆனா இந்த மாதிரி நியூஸ் போட்டதுக்கு அப்புறம் நானே எப்படி போய் தாலி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இது வந்து எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் அவர் கூட பயணித்துட்டு இருக்கிறாரு. இந்த நியூஸ் கேட்டோன்னா எனக்கே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, அவரு வெளியில போனால், மதுரையை விட்டு வெளியில போனால், அதாவது ஓப்பனா சொல்லணும்னாக்க அவர் பாத்ரூம் போனாலும் சரி, இல்ல டாய்லெட்டுக்கு போனாலும் சரி, அந்த ரெண்டு விஷயத்தை தவிர மதுரையை விட்டு அவர் வெளியில எங்க போனாலும் உடனே காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் வந்து செய்தி அனுப்பிட்டு தான் போறாரு. சார், நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்காக அங்க போறேன், ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக அங்க போறேன், ஒரு நலத்திட்டங்களுக்காக அங்க போறேன் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அது உங்களுக்கு தெரியுங்களா? நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவரோட போன்லாம் கூட வாங்கி பாருங்க, தெரியும். அவரு காவல்துறை அதிகாரிகளுக்கு தான், அதாவது Varichiyur Selvam நான் எந்தெந்த இடத்துக்கு போறேனோ உடனே இந்த இந்த லொகேஷனுக்கு நான் போறேன், இந்த விசேஷத்துக்காக போறேன், ஏனால் இனிமேலும் தான் வந்து எந்த தவறும் நட செய்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு வந்து Varichiyur Selvam அவர்கள் செய்துட்டு வராரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவரை பற்றி ஒரு ஒரு அவதூறான செய்தி அப்படின்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு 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 நியூஸாக தான் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வெளியில வந்துச்சாங்க, அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. அப்படி இல்லையா அவருக்கே கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம், இது உண்மையா அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து ஓடி ஒளிராலே இல்லை, அவர் முன்னாடி எப்படி இருப்பாரோ அது தெரியல. ஆனால் இப்ப கடந்த சில நான்கு ஐந்து வருடங்களாக அவரு Cinema பாணியில சொல்லணும்னாக்க இன்னைக்கு திருந்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சரிங்களா? அவருக்கே ஃபோன் பண்ணி இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அவரே உண்மையா சொல்லிடுவாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனுஷன், அந்த ஒரு Varichiyur Selvam அவர்களை இந்த மாதிரி தவறான ஒரு ஒரு நியூஸ் எல்லாம் போட்டு இது பண்ணப்போ எனக்கே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு நெருடலாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் மேல வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கேஸ் வேற இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தும் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சுட்டு பிடிக்க சொல்றாங்களே, என்கவுண்டர் பண்ண சொல்றாங்களே, அது சரியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு, சில பேர்